கதாநாயகி ஜனனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். One seven Innova please. படத்தின் இயக்குனர் திரு யோகேஸ்வரன் மைனர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்தை இயக்க இருக்கும் திரு யோகேஸ்வரன் மைனர் அவர்கள். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாக இருக்கக்கூடிய விக்ரம் விஜய் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய மற்றும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கும் மதுமிதா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஊருக்கு ரெண்டு ஊதாரிகள் இந்த படத்தோட துவக்க விழாவுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறேன். ஆஹ், நண்பன் பிரஜின், சகோதரன் புகழ், ஜனனி என் கூட ட்ரெயினில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இயக்குனர். அப்புறம் வந்து எனக்கு ஸ்ரீகாந்த் தேவா சார் வந்து சமீபமாக நான் நிறைய முறை அவர்கிட்ட பேசியிருக்கேன். எனக்கு அவரோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும். அந்த இயக்குனருக்கும் ஆஹ், இந்த படத்தை இன்றைக்கி தொடங்கியிருக்க தயாரிப்பாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பேனரில் இருக்கிற மாதிரி ஒரு கொண்டாட்டமாக இந்த படம் வந்து சேரட்டும். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கலந்துக்கிட்டதில் மகிழ்ச்சி. வந்திருந்த பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம். Thank you so much. Thank you.
அதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய படம் ஊருக்கு ரெண்டு ஊதாரி. ஸோ இப்படி எதை தொட்டாலும் பெருசாக இருக்கிறத மட்டும் தான் நான் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஆக்சுவலி சூசியான ஆக்ட்ரஸ், சூசியான ஹீரோயின் தான் நினைக்கிறேன். ஃபைன். ஸோ உங்கள் எல்லாருடைய ஃபேவரட் ஜனனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்துடைய கதாநாயகி ஜனனி அவர்கள்.
ஓகே, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அஹ், எல்லாருக்கும் வணக்கம். ஊருக்கு ஊத ரெண்டு ஊதாரி. அஹ், இந்த போஸ்டர் பார்க்கும்போது வந்து நான் ஃபர்ஸ்ட்டாக நினச்சது வந்து ஊருக்கு மூணு ஊதாரின்னு தான். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கு. அஹ், அந்த போஸ்டரை பார்க்கும்போதே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த படம் எப்படி வரும்னு. அந்தளவுக்கு ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பூஜை வந்து உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிற விஷயம் வந்து ஸ்டார்டிங்லேயே விஜய் சேதுபதி சார் வந்து அஹ், அதுக்கு இந்த படம் நல்லா சக்ஸஸாக இருக்குன்னு சொன்னது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இது சக்ஸஸாக போகும். இப்போ இனிதான் இந்த மூவி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மூவி நல்லா போகணும்னு சொல்லி எல்லாருமே ப்ரே பண்ணுங்கள். ஸோ நன்றி.
சொல்ல மனசு வரமாட்டேங்குது ஊதாரின்னு சொல்ல. ஏன்னா ரெண்டு பேருமே பிரஜின் அண்ட் புகழ் ரெண்டு பேருக்கும் நம்ம எல்லாருக்கும் நல்ல பரிச்சயமானவங்க. ஜீரோல இருந்து ஆரம்பிச்சவங்க, படிப்படியா வந்து முன்னேறினவங்க. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணாங்கன்னு அவங்க எந்த இடத்துலையுமே சொல்ல தேவையில்லை. நம்ம எல்லாருமே அதை கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் கடந்து பல படங்கள்ல நடிச்சிருந்தாலும், ரெண்டு பேருமே தனித்தனியாக பல படங்கள்ல நடிச்சாலும், இப்போ ரெண்டு பேருமே இணைந்து ஹீரோவா வந்து ஒரு படம் பண்றாங்கன்னும் பொழுது பயங்கரமான எக்ஸைட்மெண்ட் இருக்குதா எங்க எல்லாருக்கும். என்ன அப்படின்னா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் அந்த மாதிரி படத்தை கம்பேர் பண்றாங்களே. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆஹ் Goundamani sir Sathyaraj sir combo, Sivakarthikeyan Soori combo, அந்த மாதிரியான ஒரு காம்போல வந்து பிரஜின் அண்ட் புகழை நாங்கள் கூடிய விரைவில் பார்க்க போறோம் அப்படின்ற வாழ்த்துக்களோட ஒரு பிளசண்டான ஃபேஸ், ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ்லேயே அவ்வளோதான் எல்லாரையும் ஆஃப் பண்ண வைக்கிற நம்மளுடைய ஹீரோ பிரஜின் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அவர் அப்படிதான். ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வழக்கம் போல் சொல்கிற மாதிரி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிக் பாஸ் முடித்து ஒரு நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கணும், எங்கேயும் தப்பு நடந்துடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். நம்மளை நடிகராக நடிச்சிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு படமாக ஓடிட்டு இருப்போம். இந்த படம் ஜெயிச்சிடாதா, இந்த வெள்ளிக்கிழமை நம்ம காப்பாற்றாதா, ஒரு பிஸ்னஸ் நடந்துடாதான்னு ஓடிட்டு இருப்போம். இங்கே எல்லாருக்கும் தெரியும் அந்த கஷ்டமான கடினமான விஷயம். இப்போது கொஞ்சம் சுலபமாக ஒரு ரெண்டு வயசு குழந்தை வரைக்கும் என் பேரை உச்சரிக்கிற அளவுக்கு என்னை பிக் பாஸ் ஒரு பெரிய பிரேக் கொடுத்துருக்கு. அந்த பிரேக்கை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஒரு விழாவாக வரும்போது முதல் நிகழ்ச்சியாக இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்கு ரெண்டு ஊதாரின்னு நினைக்கும்போது ரொம்ப நினைவாக இருக்கு, ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல படமாக எந்த பூஜையும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததில்லை. அதுக்கு மெயினாக வந்து என்னோட படத்தோட ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி, ராமகிருஷ்ணன் சார் அண்ட் வினோத் பெருமாள் சாருக்கும். ஏஆர்கே ப்ரொடக்ஷன்ஸ் மற்றும் எக்கோ மோஷன் பிக்சர்ஸ் ரெண்டு வழங்கும் ஊருக்கு ரெண்டு ஊதாரி. யோகேஸ்வரன் மைனர். நான் கேட்டேன், என்ன சார் மைனர்னு பேர் வச்சுருக்கீங்க, என்ன மைனர்? இல்லை, அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னார். யோகி ப்ரோ வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ப பத்து வருஷமாக தெரியும். நான் ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட சொன்னார், எனக்கு ஒரு கதை நீங்கள் பண்ணி தரணும் ஹீரோவா. நான் கண்டிப்பாக நான் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாமே டெபியூ டேரக்டர்ஸ் தான். நான் எப்போவுமே புதுசாக வர டேரக்டர்ஸ் கூட நான் வந்து ரொம்ப ஒர்க் பண்ண ஆசைப்படுவேன். தொடர்ச்சியாக அவங்க கூட படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு.
லாபமோ நஷ்டமோ அது நடிகன் கிட்ட கிடையாது, அது நேரம், அதோட பிஸ்னஸ் ரெடி ஆகிட்டு வரும். ஸோ இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷம், என்னோட மச்சான் புகழ் கூட சேர்ந்து இணைஞ்சு நடிக்கிறோம். அது மட்டும் ரவி மரியாம் சார், தீபாக்கா, மைம் கோபி அண்ணன், ஸ்னேகன் சார், ராதிகா மாஸ்டர், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, மெட்டல் செல்வ மாஸ்டர். ஸோ நண்பர்களாக சேர்ந்து இணைஞ்சு எல்லாருமே ஒரு நல்ல விஷயம் யோகி ப்ரோவுக்காக இணைஞ்சிருக்கோம் டீமாக. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் ப்ரோ டெபியூவாக நடிக்கிறார், நெகட்டிவாக வில்லனா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ டீமாக ஒரு விஷயமா இங்கே அமைஞ்சிருக்கோம். அதிகமாக பேச விருப்பப்படல, ஏன்னா நிறைய நிகழ்ச்சி இப்போ இருக்குது. இதெல்லாம் தாண்டி சினிமாவில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது, நேரம் நல்லா இருக்கணும். நீங்கள் என்ன உழைச்சாலும் ஒட்டுற மண்ணு கீழே விழுந்தா ஒட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிக் பாஸுக்கு அப்புறம் என் மச்சான் விஜய் சேதுபதி வந்து கிளாப் போட்டு அடித்து வச்சிருக்காரு. நான் அதை பெருசாக நம்புகிறேன். எங்களோட நட்பு இருபது வருஷம் நட்பு, பெருசாக நாங்கள் வெளியே போனதில்லை, பெருசாக காட்டினதில்லை. அது பிக் பாஸ் மூலமாக எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியை பெருசாக நண்பனுக்காக ஒரு நண்பன் வந்து ஒரு விஷயம் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஃபெப்ரவரி எண்டுக்குள்ளே இந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவோம். கன்ஃபார்மாக நீங்கள் எல்லாமே சொன்ன மாதிரி எந்த படத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது. ரஜினி முருகன் ஹிட்டு, வருத்தப்பட வாலிபர் சங்கம் மிகப்பெரிய ஹிட்டு, ரெண்டு காம்பினேஷன், அதை தொடரட்டும், தொடுவோம் என்று கடவுள் ஒரு வாக்கு கொடுக்கணும் நம்பி நானும் புகழும் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்வோம். சம்பவம் காத்துட்டு நன்றி, வணக்கம், அன்பேஷம், thank you. எப்பவுமே நம்ம ஹீரோஸ் ஹீரோயினை மறப்போம். இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல ஹீரோயின் அமைஞ்சதே கிடையாது. ஆ புகழ் கேட்டு இது தம்ப்நெயிலா போட்டுக்கலாம். புகழ் கேட்டு ஜனனியை ஒத்துக்கிட்டு இந்த படத்தை பண்றாங்கன்னு தம்ப்நெயில் கூட என் போட்டோ போட்டுக்கலாம். என் மனைவிக்கு தெரியும் சார், என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் எந்த தப்பு பண்ணால் நல்லது பண்ணாலும் குடும்பத்தோட தான் பண்ணுவோம். இல்லை ஆ இதையும் நீங்கள் தம்ப்நெயிலாக யூஸ் பண்ணலாம். Thank you. இல்லை தம்ப்நெயிலுக்கு வரல. இந்த விழாவை இவ்வளோ சூப்பராக கொண்டு வந்து இப்படி ஒரு மேடை அமைச்சு கொடுத்தது என்றைக்கும் ஒரு நிச்சயமாக ப்ரொடியூசர் காசு கொடுத்தாலும் பிஆர்ஓ புவன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. முத்து அவர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த டீம் ஒர்க் இருந்தாலும் நீங்கள் இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி கிடையாது. Thank you.
Thank you Prajin. Thank
எல்லாருக்கும் வணக்கம். நான் மேடை ஏறி பேசுகிறது இதான் ஃபஸ்ட் டைமு. சரி, நாங்கள்லாம் டீமாக சேர்ந்துருக்கோம். நீங்கள் எல்லாம் மனசார வாழ்த்தி எங்களை இதே மாதிரி ஒரு வெற்றி நிகழ்ச்சியில் எல்லாருக்கும் ஒரு அறிமுகமாக்கி பெரிய லெவலில் கொண்டு வரணும். எல்லோரும் மனசார வாழ்த்தி எங்களை பெரிய லெவலில் கொண்டு வந்து நாங்களும் உங்களை கண்டிப்பாக இதை திரையுலகத்துக்கு கொண்டு வந்து ஸோ இந்த ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்தை வந்துட்டு உங்களுக்கு நாங்களாம் சேர்ந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்ததை நீங்கள் எல்லாமே பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு மேலும் இதே மாதிரி சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே எங்களை வாழ்த்தணும். ரொம்ப நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். அக்கா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்தோட பூஜை வந்து ரொம்ப நம்ம நினைச்சது மனசுல, ஆனா அதோட ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பூஜை நடந்திருக்கு. ஸோ படத்தோட வெற்றி இங்கே தெரியுது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. முக்கியமா படக்குழு சார்பாகவும் விஜய் சேதுபதி சாருக்கு சீஃப் கெஸ்டாக வந்தனால பலத்த கரகோஷம் கொடுங்க சாருக்கு. அவ்வளோ பிஸிலையும் நம்மளுக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிரஜன் பிரதர் வாழ்த்துக்கள் ப்ரோ, வெற்றி. இதுக்கப்புறம் எல்லாமே வெற்றி தான். புகழ் பிரதர் வெற்றி, ஜெயிக்கிறோம். அப்புறம் ப்ரோ உங்களை விக்ரம் ப்ரோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ஹீரோயின் மேம் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். முக்கியமாக நம்ம ப்ரொடியூசர் வாழ்த்துக்கள் சார். ஆ வினோத் சார் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் டைரக்டர் யோகி சார் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆ, ஆதி சாருக்கு தான் இந்த படத்தை எனக்கு இது பண்ணி கொடுத்தாரு, அவருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இந்த டீமில் ஒர்க் பண்ணுற கேமராமேன் சார், எடிட்டர்ஸ் எல்லாருக்குமே இந்த நேரத்தை மிகப்பெரிய நன்றி சொல்லி, ராதிகா மாஸ்டருக்கும் ரொம்ப நன்றி சொல்லி, ஃபைட் மாஸ்டருக்கும் நன்றி சொல்லி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். Thank you thank you.
வேண்டிக்கிறேன். இந்த படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குனருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புதுசாக இன்ட்ரோடியூஸ் ஆகிற அவரோ நடிகருக்கும் நான் welcome பண்ணுறேன். ஒன்னே ஒன்று தயாரிப்பாளருக்கு நான் சொல்லிக்கிறேன், படம் எடுப்பது எளிது. தயாரிப்பாளர் எங்கே இருக்காரு? இவரா? ஐயா, படம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா, ரிலீஸ் பண்ணுறது தான் கஷ்டம். அதில் என்னன்னா, நான் கடந்த ஒரு ரெண்டு மாசமா என்னோட படத்தை நான் ரிலீஸ் பண்ணும்போது பட்ட வேதனை என்னன்னா, நம்ம படத்தை போடுற கூட தேட்டர் பிடிச்சிருவோம், தேட்டருக்கு ஆள் வர மாட்டாங்க, அதனால ஷோ கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா ப்ரொமோஷன். நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கோடி ரூபாய்க்கு ப்ரொமோஷன் பண்ணணும். அப்பத்தான் அந்த படம் வெளியே தெரியும், அந்த படம் நல்லா இருந்தா ஓடும். இதுதான் உண்மை. ஸோ நீங்கள் படத்தை நீங்கள் தயாரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட்டை விட ஒரு மடங்கு நீங்கள் ப்ரொமோஷனுக்கு நீங்கள் வைக்கணும். அந்த ப்ரொமோஷன் தெளிவாக மக்களுக்கு போயிட போகிற ப்ரொமோஷனாக இருந்தால் நல்லது. சுரேஷ் காமாட்சன் இருக்காரா, அப்போ போயிடும். இருந்தாலும் இது நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரஜன் மாப்பிள்ள ஜெய்படா, எங்கடா இருக்க? வாழ்த்துக்கள்ரா, லவ் யூடா. அந்த பொண்ணு ஹேண்ட்பேக் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க, எடுத்து கொடுக்குறவங்களுக்கு புகழ் வந்து ஒரு லட்ச ரூபாய் பரிசு கொடுப்பானா.
Thank you. கொண்டிருக்கிறார்கள். படத்தின் கதாநாயகர்கள் பிரஜின் மற்றும் புகழ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன்.